திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் வருவாய் நிர்வாக ஆணையரை கண்டித்தும் டிஜிட்டல் கிராப் சர்வே முறையை ரத்து செய்திட வேண்டியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் வருவாய் நிர்வாக ஆணையரை கண்டித்து மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் திருக்குவளை வட்ட கிளையின் சார்பில் திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிஜிட்டல் கிராப் சர்வே எடுப்பது தொடர்பான பணியில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தொடர் அழுத்தம் கொடுத்து வரும் வருவாய் நிர்வாக ஆணையரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் வட்டார தலைவர் வரதராஜன், வட்டார செயலாளர் கார்த்திக் ராஜன், மாவட்ட அமைப்பு செயலாளர் மணிமாறன், வட்டார பொருளாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் பலர் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் கிராம நிர்வாக அலுவலர்களின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் டிஜிட்டல் கிராப் சர்வேயினை நிறைவேற்ற துடிக்கும் சிஆர்ஏவை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசே தமிழக அரசே ரத்து செய்க ரத்து செய்க டிஜிட்டல் கிராப் சர்வேயினை ரத்து செய்க ரத்து செய்க.